அனைத்து தோழர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுபோன்று ஒன்றிய வாரியாக, பகுதி வாரியாக, பேரூர் நகரம் வாரியாக செயலர் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது நம்முடைய இயக்கத்தினுடைய முன்னோடிகளெல்லாம் கலந்து ஆலோசித்து ஏன் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு மாவட்ட செயலர் அழைக்கக்கூடாது, அப்படி அழைத்து அவர்களுடைய மாவட்டத்தில் எது போன்ற முன்னேற்பாடுகளை அவர்கள் செய்கிறார்கள், எது போன்ற சவால்களை எல்லாம் அவர் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் கணக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் ஒரு ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர்கள் ஏறத்தாழ ஒரு 20 பேரை அதிலிருந்து நாங்கள் தேர்வு செய்து அப்படி இங்கே வருகை தந்திருக்கின்றவர் தான் நம்முடைய தென்காசியினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் சிவ பத்மநாதன் அவர்கள். அவருடன் வருகை தந்திருக்கின்ற இளைஞனுடைய தம்பி ஆறுமுகசாமியிலிருந்து அவருடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் இயக்கத்தினுடைய தோழர்களுக்கும் தென்காசியிலிருந்து ஒரு நீண்ட தூரம் திருச்சி தெற்கு மாவட்டம் அழைக்கின்றது என்று தென்காசி தெற்கு மாவட்டம் இங்கே வருகை தந்ததற்கு முதலில் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு என்னுடைய நன்றியையும் வருக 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 என்ற என்னுடைய வரவேற்பை நான் நல்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தென்காசி மாவட்டம் நமக்கெல்லாம் தெரிந்த மாவட்டம்தான். ஆக அந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட சவால்களை அவர் மேற்கொண்டிருக்கின்றார், அது உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தனக்கு என்று வாய்ப்பு வந்தாலும் வராவிட்டாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை தலைமையேற்று அதை தான் எங்களுடைய தலையாய கடமை என்று உழைத்து கொண்டிருப்பவர் அண்ணன் சிவ பத்மநாபன் அவர்கள். ஆக அந்த வகையிலே தான் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அண்ணன் சேகரண்ணன் சொன்னது மாதிரி முதல் முறையாக இது போன்று மற்ற மாவட்ட கழக செயலாளர்களை நம்முடைய மாவட்டத்திற்கு வரவழைத்து பேச வேண்டும் என்கின்ற இந்த முன்னேற்பிற்கு எனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இந்த வாழ்த்து என்பது நம்ம அனைவருக்குமான வாழ்த்தாக அதை நான் பார்க்கின்றேன். இதை சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் நன்றி கடன் பட்டவன் நான். ஏறத்தாழ நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தல் என்று வரும்பொழுது tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது வழக்கம். அவரோடு சேர்ந்து நானும் நம்முடைய இளைஞனுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய ஆருயிர் நண்பர் udhayanithistalin பயணம் மேற்கொள்ளும் பொழுது இது போன்ற மாவட்ட செயலாளர்கள் மூலமாக அந்த மாவட்டத்துக்கு நாங்கள் போயிட்டோம்னா எங்களை பாதுகாக்கிறதும் சரி, எங்களை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, ஏன் எங்களுக்கென்று உணவு வழங்குவதாக இருந்தாலும் யார் என்று சொன்னால் இது போன்ற மாவட்ட செயலாளர்கள் தான். அவங்க யார் என்ன என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவர் என்ன சாதி என்ன மதம் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரே மதம் என்று சொன்னால் அது திராவிட இனம், ஒரே சாதி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆக அந்த வகையிலே அப்படிப்பட்ட எங்களுக்கு பலமுறை அவங்க வீட்டிலேருந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நன்றி கடன் அது மட்டுமல்ல, பல அனுபவம் வாய்ந்தவர்கள் அங்கே எப்படிப்பட்ட சவால்களை மேற்கொள்கிறார்கள், அங்கே எப்படி கட்சி நடத்துகிறாங்க, ஒரு தேர்தல் ஒன்று இருந்தால் அவங்களுடைய யுக்தி என்ன என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆசை. ஆக இது போன்ற மாவட்ட செயலாளர்கள் இங்கே வருகை தந்து உரையாற்றும் பொழுது, தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நம்மிடமிருந்து சில விஷயங்களை அவங்க கற்றுக்கிறாங்க, அவங்களுடைய பேச்சின் மூலமாக அவர்களிடமிருந்து சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் ஒன்றிணைந்து பாடுபடும் பொழுதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய இலக்காக இருக்கின்ற பாண்டிச்சேரியையும் சேர்த்து நாடும் நமதே 40ம் நமதே என்கின்ற அந்த முழக்கத்தை நாம் வெற்றிகரமான முழக்கமாக நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அனைத்து மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களும் ஒன்றிணைந்து இது போன்று பாடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இங்கே அனைவரும் பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய வட்டக்கழகத்துடைய செயலாளர் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகு சகோதரர் முதல் முறையாக வந்திருக்கிறார், முதல் முறையாக மாமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் மக்களுடைய ஆதரவோடு. ஆக இன்றைக்கு அவருடைய செயல்பாட்டிற்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக இன்றைக்கு எங்களுடைய ஆற்றல் மிகு அனுபவம் வாய்ந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர்களாம் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். பேசும்போது ஒவ்வொருவரும் சொன்னாங்க, 7000 வாக்குகள் இருக்குது, அதில் 80% வாங்கணும், 6000 வாக்குகள் இருக்குது, அதில் 80% வாங்கணும்னு சொல்லும்போது சிவபத்மநாதன் வந்து என்னப்பா காற்றுல கணக்கு போடுறாங்க தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, எல்லாரும் களத்தில் கணக்கு போடக்கூடியவர்கள். பல நேரங்களில் எங்களுடைய தொகுதியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் 2016 நான் வேட்பாளராக நம்முடைய முத்தமிழர் kalaignar அவர்கள் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது இந்த பகுதிக்கு நான் வந்த பொழுது என்னை மக்களிடம் அறிமுகம் செய்தது மேடையில் இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், எதிரே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கள போராளிகள், இவங்க தான் சொன்னாங்க. என்னை ஒவ்வொரு இடத்தையா கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக காமிச்சு உங்களுக்கு ஓட்டு போடணுங்கிறத சொல்கிறதுங்க. அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகு கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். தேர்தல் என்று வரும்பொழுது எப்படி பணியாற்ற வேண்டும் என்று நன்கு அறிந்தவர்கள் அவர்கள், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நான் மாமன்ற உறுப்பினர்களிடம் உட்கார்ந்து பேசுவதாக இருந்தாலும் சரி, அடிக்கடி நம்முடைய மாநகரத்தினுடைய செயலர் மூலமாக பகுதி செயலரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுங்க, பகுதி செயலர் வட்ட செயலர் மூலம் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுங்கன்னு சொல்லும் பொழுது, குறிப்பாக tiruverumbur தொகுதி என்று வரும்பொழுது எங்களுக்கு வருகின்ற அந்த செய்திகள், இங்கே சாலைகளையும் நம்முடைய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வேலையும் நம்ம வாங்கி கொடுத்தா போதும், மக்களோட மனசில் நம்ம நின்றலாம்ங்கிற அளவிற்கான அந்த சூழ்நிலை. ஆக அதை சரி செய்கின்ற பணியில் இப்போ நாங்கள் காலங்கத்தில் போய் நம்முடைய கல்யாணம் இதெல்லாம் விசாரிக்கும் போது அங்கே இருக்கின்ற மக்கள் இந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, இதை சரி செய்து கொடுங்க என்று கேட்கும்போது அதெல்லாம் உடனடியாக நம்முடைய மாநகர செயல் மூலமாக சொல்லி, ஏன்னா அவர் கோட்ட தலைவராகவும் இருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு இன்னைக்கு ரோடு நமக்குன்னு சாங்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கான வேலையை நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா நம்முடைய இதுக்கென்று இருக்கின்ற துறையோட அமைச்சரும் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கிற அமைச்சர் தான். ஆக அவரிடமும் எடுத்து சொல்லி அந்த பணிகள்லாம் உடனடியாக செய்கின்ற அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நாளைக்கு ஓட்டு கேட்கும் போது உரிமையோடு போய் ஓட்டு கேட்கணும். நாளைக்கு மக்கள் நம்மளை பார்த்து கேள்வி கேட்காத வகையில் நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது மாமன்றத்திலே அதற்கான குரலை கொடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய சிவகுமார் இருக்கின்றார். களத்திலும் அது போன்ற குரலை கொடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய வட்டக்கழக செயலர் மூலம் அந்த பணியில் தன்னை அவர் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக வருகை தந்திருக்கின்ற நாம் உறுதியேற்கக்கூடியது. எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனால் நம்முடைய பணியை நம்ம இப்போயே ஆரம்பிச்சிட்டோம். காரணம், இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு, நேற்று கூட நீங்கள் இங்கே பேசுங்கன்னா சொன்னாங்க, நேற்று கூட எப்படிப்பட்ட சவால்களை எப்படிப்பட்ட தொல்லைகளை நமக்கு வழங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று நீங்கள் பார்க்கலாம். ஏன் பேசி கொண்டிருக்கின்ற இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் அது போன்ற தொல்லைகள் வரலாம். ஆனால் இன்றைக்கு நான் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த ஒரு விதையை நான் விதைக்கிறேன். என்ன விதை? என்னுடைய கழகத்தை சார்ந்திருக்கின்ற என்னுடைய கள போராளிகள் இன்றிலிருந்தே தங்களுடைய பணியை தொடங்குவாங்க. நான் இருக்கிறேனோ இல்லையோ அவங்க அந்த பணியை செய்து முடிப்பார்கள். அந்த நம்பிக்கையை உங்களுக்கு வழங்க வேண்டும். எதிர்கட்சியை சார்ந்திருக்கணும் என்ன வேணா நம்மளை பற்றி குற்றச்சாட்டு வைக்கலாம், நம்மளை பற்றி என்ன வேணா சொல்லலாம், இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லலாம். இது முதலமைச்சர் சொன்னது. எதிர்கட்சின்னா அப்படிதான் இருக்கும். ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து கொள்கை ரீதியாக இன்னைக்கு நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அவங்களும் நம்மளை எதிர்க்கலாம். ஏன்னா கொள்கை ரீதியாக எங்கடா திராவிடம் வளர்ந்துட போகுதே அப்படிங்கிற பயத்தில் அவங்க செய்யலாம், அதுவும் தவறு கிடையாது. ஆனால் ஒரு நாட்டினுடைய ஆளுநர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி செயல்படுவது நியாயமா? இதுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கேள்வி. ஆக அதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த 2 ஆண்டு காலம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படியெல்லாம் பணியாற்றுகின்றார், எப்படிப்பட்ட சாதனைகள்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மக்களிடம் எடுத்து சொல்கின்ற பணி என்பது வருகை தந்திருக்கின்ற நம்ம ஒவ்வொருத்தருடைய பணி. இங்கே வருகை தந்திருக்கின்ற மகளிர்களுக்கெல்லாம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று, ஏதோ கட்சி கூட்டத்துக்கு வந்தோம், பேசினோம், சிவகுமார் பேசினாரு, கூப்பிட்டாரு, வந்தோம், போனோம் என்று தயவுசெய்து இருந்துக்கூடாது. நீங்கள் எத்தனையோ நீங்கள் ஆட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு முறையும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும், எத்தனையோ ஆட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த 2 வருடத்தில் மகளிர்களுடைய மேம்பாட்டிற்கென்று மகளிருக்காக ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைமையில் இருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பதை தயவுசெய்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றோன்னு அந்த ராஜ்பவன் ஆளுநர் மாளிகை நேராக கோட்டைக்கு போய் அவர் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய மகளிரெல்லாம் இலவசமாக நம்ம பேருந்தில் கட்டணம் இல்லாமல் அந்த பயணத்தை செய்ய வேணுங்கிறது தான் முதல் கையெழுத்தை அவர் போட்டது. அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் அடிக்கடி கேட்டு அந்த உரிமை தொகை 1000 ரூபா தரேனீங்களே, அது எப்போ தர போறீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதையும் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னார், கவலைப்பட வேண்டாம், 1000 ரூபாய் வழங்கப்படும் சொன்னவன் நான் தான், இதே முத்துவேல் karunanithi ஸ்டாலின் நான் தான் வாக்க கொடுத்தேன், கவலைப்படாதீங்க. அறிவாசான் பேருங்க அண்ணாவுடைய பிறந்தநாளாம் இருக்கின்ற செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கான அந்த உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இயக்கத்தை சார்ந்த தோழருக்கு நான் வைக்க வேண்டுகோள் ஒரே ஒரு வேண்டுகோள் தான். நம்ம ஒன்றும் எதிர்கட்சியை திட்டியெல்லாம் ஓட்டு கேட்க வேணாம், நம்ம ஒன்றிய அரசாங்கத்தை திட்டியெல்லாம் ஓட்டு கேட்க வேணாம். நம்முடைய முதலமைச்சர் செஞ்ச சாதனையை மக்களிடம் தவறாமல் கொண்டு சேர்த்தாலே போதும். ஏற்கனவே வாங்கியிருக்கின்ற 4 லட்சத்தையும் தாண்டி 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
பல பேர் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. அண்ணன் கனி அவர்கள் ரொம்ப தெளிவாக செல்ஃப் டிக்ளரேஷன் சொன்னாங்க. சும்மா இந்த இடத்துல வந்துட்டு பேசிவிட்டு போவதல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற செயல்வீரர் கூட்டத்திற்கின்ற அந்த பெருமை என்பது ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது எப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இது போன்ற செயல் வீரர் கூட்டத்திலே உறுதிமொழி ஏற்றுக் கொள்கின்ற ஒவ்வொரு வட்டக்கழக செயலாளராக இருந்தாலும் சரி, வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்ற அந்த ஒவ்வொரு செய்தியும் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அது அவை குறிப்பில் அது ஏறும் என்று சொல்லும் பொழுது இது போன்ற கூட்டத்திலே பேசக்கூடிய உங்களுடைய அந்த குறிப்பு என்பது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இயக்கத்தினுடைய தலைவருடைய இதயத்தில் ஏறுகின்ற குறிப்பாக அது இருக்கும். கூட்டம் முடிஞ்சால் நாங்கள் போய் சொல்லணும், இந்த மாதிரி கூட்டம் நடந்துச்சு, அங்கங்கே அந்த கூட்டத்தை நடத்தணும். உதாரணத்துக்கு tiruverumbur தொகுதியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் சிவகுமார் கூட்டத்தை நடத்தியிருக்காரு, இந்த மாதிரிலாம் உறுதிமொழி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுதான் நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தெம்பாக இருக்கும். ஆக அதை உணர்ந்து வருகை தந்திருக்கின்ற நீங்கள் எப்படி ஏற்கனவே தேர்தலில் என்னென்ன நம்ம வாக்குகள் பெற்றோம், குறிப்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தல் அந்த tiruverumbur பகுதிக்கென்று பெறப்பட்டிருக்க ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 22,574 வாக்குகள். அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 13,194 வாக்குகள். நாம் எதிர்த்து போட்டியிட்டவங்க பெற்ற வாக்குகள் வெறும் 3,500 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 24,742. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ஆதரவோடு இங்கே உங்கள் வீட்டு பிள்ளையாக நின்ற நான் பெற்ற வாக்குகள் 13,089 வாக்குகள். எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் 6,000 வாக்குகள் தான். ஆக கடந்த 2019 58% நாம் நாடாளுமன்றத்தில் பெற்றிருக்கும் பொழுது அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலே 58ஐ தாண்டி அது 80% தாண்டுகின்ற அளவிற்கு நம்முடைய உழைப்பை செலுத்துகின்ற வண்ணம் உறுதியேற்கின்ற ஒரு செயல்வீரர் கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். ஆக இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் சிவபத்மநாபன் அவர்களுக்கும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற தென்காசி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடும் நமதே, சட்டமன்றம் இனி இன்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். நாளை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்றம் நம் வசம் வர வேண்டும் என்று சொன்னால் நாடும் நமதே, 40 நமதே என்று நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உழைப்பை நாம் செலுத்த வேண்டும், செலுத்த வேண்டும், செலுத்த வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் சிவ பத்மநாதன் அவர்களை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.